நல்ல பாய் நல்ல பாய்.
டேய் யாரியாவா என்னன்னாப்பா மத்த இதெல்லாம் உள்ள தள்ளின்னு வர்றது கிடையாது.
ஆ என்ன
அசிங்கமா பாக்குறவங்கன்னா சொல்லுவாங்க. ஆ இல்ல உள்ளிருந்து வெளியே வர அப்ப எல்லாத்தையும் பெஞ்சு கிட்ட உள்ள தள்ளின்னு வர்றதுல பிச்சு போடுற ஆட்கள் அந்த மாதிரி எனக்கு டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
கலர் எடுக்கிறியா? சிவப்பு கலர் ஏடி எடுப்ப, கருப்பு கலர்ல எடுக்கிறதில்ல.
ஆ இல்ல ஜாய் இது ஜாய் பாரா எம்மா தூரம் தேய்ச்சி வச்சுக்கிறா பாரியா, இங்க வந்து விட்டு வச்சுக்கிறாயா.
அது பேசுன்றான்.
ஆ பேச்சுனா தான் சொல்றேன் கபடியா
ஏய் ஏய் உனதானா?
எம்மா துட்டு துட்டு பொம்பளை சார்ஜ் ஏய் எனக்கு உள்ள போற கம்முன்னு அந்த லோக பையங்க சும்மா இருக்காது.
ஏய் யாரை விட சண்டை? ஏய் யாரை விட சண்டை? ஆ
என்கிட்ட போய் சொல்றா சொல்றா சொல்றான்றான். போய் டீ சொல்ல சொல்றான்.
என்ன சொல்ல சொன்னா?
என்ன போய் ஏன் அவன் போய் சொன்னான் கூட மாட்டாங்களா என்ன?
கடா ஒரு சண்டை.
பத்தாவுல டீ வந்தா நானே பண்ணுவேன்.
ஏய்
காசு முடிச்சு போய் உக்காடுறேன்.
கம்பெனில சின்ன பையன் தானா?
ஏன் சின்ன பையன் தான் அவனுக்கு தானே அந்த நூறு ரூபாய் கொடுத்தாங்க, எனக்கு அந்த நூறு ரூபாய் தான் கொடுத்தாங்க.
என்னடா
அவனுக்கு மட்டும் நான் ஐம்பது ரூபாய் தான் தரல. பத்து அவன் போய் சொல்லிட்டான், என்னையும் சொல்ல சொல்றான்.
சின்ன பையன் நீ தான் போய் சொன்னா?
சின்ன பையன் தான் கொஞ்ச நேரம் உட்கார விடுறீங்களா?
ஏய்
இதுக்கடா ஒரு கோவம்.
கோவம் வருதுன்னா
சரி விடா,
சும்மா உக்காந்துக்கிறான் கொட்டாவுல.
சரி போய் சொல்லிட்டு வா, போ.
காய்ச்சி முடிச்சு தான் நான் போறேன். இப்பதான் அம்மா என்னத்துமா என்ன கூப்பிட்டா?
சந்தோஷமான விஷயம்டா.
யாருன்னா செத்துட்டாங்களா என்ன? ஜாலியா குடிச்சிட்டு ஆடி கிடக்கலாம், ஓவரா பேசி உதவிங்கிறாங்களா?
பாண்டி வாங்கினப்பா பாபா.
நான் நினைச்சுன்னு அது போய்.
டேய் அது இல்லடா, அயல்நாடு சென்ற பிள்ளை படித்து தீர்ந்து வருவதாக செய்திரா.
ஆ ஐயோ அப்ப நான் முதல்ல குஞ்சு முடிக்கணுமே.
என்னடா?
ஏன் மீன் குஞ்சு கோழி குஞ்சுல குச்சி பொரியல் பண்ணணும்.
ஏண்டோ
அடே
ஆனா உனக்கு வேலை இருக்குது.
என்னடா வேலை?
அரண்மனைக்கு போன உடனே உனக்கு ஆக்கிற வேலை.
எனக்கு ஆத்தன வேலை.
ஐயாக்கோ உட்காந்து சாப்பிடுற வேலை.
ஏன்னு கேக்குறேன், சொன்னா சொல்லுவான்.
சொல்ல மாட்டேன் போமா. அம்மா படிக்கட்டில் பார்த்து புல்டோசர் மாதிரி வீ போறோம்.
போயிட்டு உணவு ஏற்பாடு செய் போ.
பொறுமை.
டேய் நீ போயிட்டு தளபதியார் கூட்டிக்கிட்டு வா.
பட்டால் விளக்கடிக்கு தமிழகத்தை ஆறு கட்டி வளர்த்தால் வளர்த்தல் என்று ஏழு கட்டி வளர்த்தாமே தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், மொழிவளம் இருந்திருக்க இத்தமிழகத்தை புகழ் படைத்தான் இந்த கனகபுரி நாடு. இந்த கனகபுரி நாட்டிலே போர்ப்படை தளபதி கார்கோடு மேற்கொண்டு வீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்ன வர வேண்டிய
இதுங்கோ அதுக்கு சந்தோஷம் தாங்கும். சிலா கிளைத்திரத்தா சோக்காக்கி இதுங்கும்.
அவளை கட்டிக்கிட்ட சந்தோஷத்தா கிழிக்க காத்தாலே பல குல விளக்கனே உன்னோட நினைப்புல வந்துட்டா வா டாப்பு.
விடிய காத்தால பல கூட வழக்கனே உன்னோட நினைப்புல. விடிய காத்தால பல கூட வழக்கனே.
உன்னோட நினைப்புல வந்துட்டா வா டாப்பு. சிலாச்சி சீக்கிரவாடி வரும்போது மாமனுக்கு நாலு போடு வெத்தலை பாக்கு போடுறா போடு போடு வெத்தலை பாக்கு.
ஆ போட்டு போட்டோம்
ஆட பாவி, அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை தேவையில்ல. நம்ம மண்ணு தட்டு போற மாதிரி தட்டு போறாரு.
உங்க அம்மா தாலி இறக்க நல்லவனா சாவுறான் பாய் அம்மா உன்னை பார்க்க மாட்டானே வீட்டுல போட்டு கொளுத்திடுவேன்.
மாலை போட்டு வைக்கிறேன்டா, தூக்கிடுவான்.
ஆ வர முடியாது போடா.
வாடா, ஏய் வாடா, ஏய் ரமேஷா வாடா, வாடா வாடா.
ஏ வர முடியாது போடா. வர முடியாது போடா. வர முடியாது போடா.
மொத்த அறுபதே இல்ல வயிற்று சோத்துன்னு பண்ணிக்கிறான்.
லைட்டா சோத்தா
சோத்துன்னு நான் பரோட்டா மாவு பிரிச்சு புடிச்சுங்கண்ணா என்ன மொத்த பின்னால சொரபால விட்டுங்கிற கதையா விட்டுங்கிற என்னால பயமாண்டா அவன் அடிக்கிற மாதிரி என்னெல்லாம் லேசா அடிச்சிடாத, மொத்த தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான்.
அவன் பயந்தா பயண்டா பயண்டா என்ன
ஒரு அடிக்கிறதுக்கு தான் பெத்து போட்டு வச்சிருப்பான் பொண்ணு. அவன் நேரம் சரியில்லை, உங்க சாமான் தான் காலியாக சொல்லுடா.
ஏய் பங்குனி மாசம் வேணா சித்திரை மாசம் எடுத்துக்கலாம் போடா.
ஏ அடிக்காத, நான் முட்டை கொட்டை உடச்சுக்கு போகுது.
ஆமாடா ஆமா மட்டும் எப்ப கொஞ்சம் இருக்கா
ஆமா முட்டை தானே ஆய வச்சுக்கிற உள்ள ஆய வச்சுக்கிறல்ல. நாளைக்கு குஞ்சு பச்சா நாலு அடிக்கு ஆம்லெட் போட்டு தரேன்.
அருமையா இருக்கும்.
தல போ போ அவங்க வந்து அடிப்பாங்க போ.
அதான் காரணம் யாரு?
என்ன நான் என்ன பண்ண யாரு?
நீ நீ
ஏ என்னத்துக்கு அடிச்சு கிடப்ப?
ஏன்
எனக்கு என்ன நோவுதா இல்ல கம்மு தண்ணி கிடக்குறா. நான் தான் உள்ள துணியை கட்டிக்கிறேன்.
நோவல
ஆஹா அம்மா இப்பதான்டா நோவுது.
துட்டு துட்டு மா துட்டு
என்னப்பா ஆடா எங்க போற எங்க போற? வாத்தா துட்டுடா துட்டு வா. எந்தப்பா துட்டியா?
துட்டு கஷ்டம்.
விடு. நான் சொன்னேன் வீடு.
நோ பால் பிரீட்.
ஏன் அவருக்கு மட்டும் பெரிய உனக்கு இல்லையா?
எனக்கு இல்ல கரெக்டா சிக்ஸ் தான் வீச்சு இல்லை. நீங்க அவருக்கு இல்ல தான் நோ பால்.
ஐயா
போய்.
என்ன அடிக்கிறவங்க அம்மா பவு.
இதெல்லாம் காரணம் யாரு? ஆரம்ப செய்கிறேன் வாங்க. நீ ஒழுங்கா ஒழுங்கா சொல்ல வராம
யார் யார் அடிக்கிறாங்க? உங்க அம்மா சிலுக்குடா.
உன்னை யார் அடிக்கிறாங்களா?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்க.
அவங்க அப்பா
அடிக்காதடா, அடிச்சு கீழ்ச்சிட்டு போடா.
அத்தை சொன்ன என்னடா
கவுத்துல கீழ்ச்சிட்டு போடா. ஏ சிரிக்காத, சிரி சிரிப்பா வாய் வச்சுச்சு மணி பார்த்தா கோமா பார்த்தா கூட திரும்பி தானே வருது.
ஏய், நான் யார் எப்பேற்பட்டவன்?
ஏய், உம்மால கேட்டா தான் தெரியும். ஏங்க நீ யாரை எப்ப பண்ணு உம்மால கேட்டா தெரியும்.
வீராதி வீரன், சூராதி சுறுசுறுப்பான வேலை.
ஆமா அதேதான்.
அப்படி இருக்க எனக்கு முன்னா ஓடி வர வேண்டிய நீ ஏன்டா அவனுக்கு கால தாமதம்?
ஏ நாளுக்கு நல்ல இதுக்கு காலம் இல்லை சாமி.
ஏன்
நல்லவங்களா வாழ முடியாது, அநியாய அக்கிரமம் தான் வாழ்வாங்க இதுக்கு.
சத்தியமான உண்மைடா.
ஆ என்னங்க குடும்ப செலவு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டா வாங்கின துட்டு திருப்பி கொடுத்துட்டா கம்மியாட்டி இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
நல்ல உயரத்துக்கு இது உலகம் கிடையாது. ஆ ஏன்டா லூஸ் ஆவன்?
கேட்டுக்கிறான் லூசு
வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்த அப்புறம் ஏன்டா கேக்குறா?
கேக்குறாங்க. குடும்ப செலவு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டுங்க, வட்டிக்கு தான் தருவாரு, கம்மி வட்டி தான், நூத்துக்கு பத்து ரூபாய்.
ஏன் கேக்குறா? சரி, எவ்வளவு வட்டி? ஆ எவ்வளோ?
நூத்துக்கு பத்து ரூபாய்.
ஏய் இருக்குதா ஊரை விட்டு காலி பண்ணி பார்த்தா
அவரு பணம் தாமல் தள்ள வச்சு வாங்கிப்பா வாங்கிப்பா சொன்னாரா?
இல்ல.
நம்ம குடும்ப செலவு அடுத்துக்கு தான் போய் கேக்குறான்.
ஆமா, ஏண்டா பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு பத்து ரூபா வட்டிக்கு?
ஆ ஆமாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு ஆகுது?
ஐயோ பாவண்டா நீ. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு நூறு ரூபாய் ஆச்சு.
ஆ ஆ ஆயிரம் ரூபாய் ஆகுது.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் ஆச்சு.
ஆ பணம் வாங்கி பத்து வாரம் ஆகுதுங்க.
ஆ
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கம்மியாட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
என்னப்பா
பணம் வாங்கி பத்து வாரம் ஆகுதுங்க. ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், கம்மியாட்டி இன்னும் துட்டு காட்டுங்கிறான்.
நீ கேட்க மாட்டேனா?
என்ன?
ஏய், நீ கொடுத்தது இது வரைக்கும் வட்டி அசல எப்ப திருப்பி தருவேன்?
ஆ ஏய் என்ன லூசா நீ? லூசாயா நீ? ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
பத்தாயிரம்பா.
அவங்ககிட்ட வாங்குறது எவ்வளோ?
பத்தாயிரம்.
வாங்கின துட்டு கொடுத்துட்டு ஏன் கேக்குறான்?
சரி, உன் பேச்சு பிரேமா வரேன். வார வாரம் ஆயிரம் ரூபாய் மேலே பத்தாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன் பத்து வாரத்துல.
ஆமா. ஆ
சரி, நீ கொடுத்தது அசலாவே இருக்கட்டும், வட்டி எப்ப கொடுப்ப?
சரி, வார வாரம் கொடுத்துறேன். என்ன
இருக்கிற பைசா ஏடா
சாமி பணம் கொடுத்தவன் அவன், வாங்குறது நானு, நமக்குள்ள என்னத்துக்கு பிரச்சனை?
அவன் நீ சத்தியமா விடு.
அப்படியே விடு. நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு, நான் வாரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன்.
பத்தாயிரம் கொடுத்துட்டா சரியா போச்சு, சரியா போச்சு.
பைத்து ரெண்டு இருபது இருபதாயிரம். ஆ ஆ வாரம் ரெண்டாயிரம் கொடுத்துறேன்.
வட்டி எப்ப கொடுப்ப?
போறாடா போறா.
போடா, இருக்கிற மென்டல் ஆகிடுவான்.
ஆ யார் மென்டல் ஆகுது?
பாடவா ராஸ்கால் பாரா.
என்னடா?
ஏய், இந்த கலவர நாட்டிலே பற்படி தளபதி கார் கோடகன் கார் கோடகன்
ஏய் ஏய் ஆமா, கார் கோடகன். கார் கோடகன். இந்த பஸ் இருக்குது கார் கோடகன். ஏன் இப்படி காமிக்கிறா?
கார் கோடகன் என்று பெயர் கொண்டு சீர் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆமா. ஏய் ஆமாங்க, யாரு கிடையாது.
எனக்கு ஈடு நடிகர் கிடையாது.
ஏய் ஒரு கால் வீக்க மன்னர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
அந்த நோக்கம் எப்பதிலிருந்து வாழ்க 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 மக்கள், வளர்க நாடு.
அட போடா பிசாசு,
பரப்பது நீர் வீரம், நீர் வீரம் நெல் வீரம், நெல் வீரம் குடி வீரம், குடி வீரம் கோல் வீரம், கோல் வீர்ந்தால் கோமகால் உரிமை கட்டார் போல் நாடு மட்டும் நல்லவரே, மக்கள் மட்டும் மாமன்னரே. தளபதி கார்கோடகனை மனதார வாழ்த்து.
வாழ்க தளபதியாரே, வர வேண்டும்.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மை சேர்த்து விடுவாயாக.
ஆ அப்படின்னு சொல்லி இளவரசர் வருகிறார்.
பேசிக் கொண்டிருக்க இளவரசர் வருகிறார்.
பாசமென்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம்,
பாசமென்னும்
பாசமலர் கூட்டம்.
அன்பு மழையில் அமைவதுதானே பாசமலர் கூட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்தி.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து,
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும்
காவிய சிந்து.
அந்த நாள் நினைவுகள்.
நாளை நமதே, வருநாளும் நமதே. வீடும் உங்களை நம்பி நீங்கள் தாயின் தாயும் தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே தாயும் தந்தை. எதையுமே தாங்கிடும்
நாளை நமதே, வருநாளும் நமதே. அலலலலலா, அலலலலலா.
கூட்டங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றார்.
நாளை நமதே,
தனியாக நமக்கென வளர்ந்த
நாளை நமதே, மறுநாளும் நமதே. அப்பா அம்மா, உங்கள் அன்பு மகன், ஆசை மகன், ஒப்பற்ற மகன், ஒரு ஒரு மகன் கதிரவனை இருவரும் மனதார வாழ்த்த வேண்டும்.
வாழ்க மகனே கதிரவா
வாழ்க வாழ்க வாழ்க.
ஆகட்டும்.
வாழ்க.
ஐயா, இளவரசர் வந்து விட்டார். அனுதினம் நடக்க வேண்டிய நாட்டிய
மகிடா நாங்க எப்போதுமே கிளங்கிடாம்.
எப்படியா என்னத்து வந்து நிப்பா? ஆரம் தட்டு இல்ல, கை கால் படதான் செய்யும். ஏ என் கால் நான் தூக்குவ, கால்.
கொஞ்சம் நவுர்ல பல்பு பீஸ் ஆயிருக்குண்ணா.
அருப்பு
அடாப்டர் லூஸ் ஆகுது விழுதுடா.
யாரவன் அந்த மகனான பரதநாட்டியம் இவன் ஆடியது பரதநாட்டியம் அந்த பாடுறா
ஓ ஆமா, வராத நாட்டியம் ஒரு கெத்து தான்.
சொல்லு.
அந்த மாதிரி யாரு
அனைவரும் வாழ்த்துகிறீர்கள்.
வாழ்க.
வா
வணக்கம் தளபதியாரே.
வாமா வாமா.
வணக்கம் தாத்தா.
ஆதி வாத்தா யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
என்ன வேலை?
அவனை பின்னேரத்துல பிடிக்கிற பிடி வெடிக்கால வரல இருக்கும்.
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
ஐயா சீ, சனி பிடிச்சவனே.
டேய்
என்ன
நான் கைய சொன்னேன்.
ஏய் யாரையா வா,
நானும் கை தான் சொன்னேன்.
அப்படியா?
நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
இல்ல கேவராரப்பா.
ஏய் யாரையா வா.
என்னடா என்ன
என்னன்னாப்பா மற்ற இதெல்லாம் உள்ள தள்ளின்னு வர்றது கிடையாது.
என்னத்த
அசிங்கமா பாக்குறவங்கன்னா சொல்லுவாங்க. ஆ இல்ல உள்ளிருந்து வெளியே வர அப்ப எல்லாத்தையும் பெஞ்சு கிட்ட உள்ள தள்ளின்னு வர்றதுல பிச்சு போடு ராஸ்கல். அந்த மாதிரி எனக்கு டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
காலை அப்படி
கலரி எடுக்கிறியா? சிவப்பு கலர் ஏடி எடுப்ப, கருப்பு கலர்ல எடுக்க தெரியல.
ஆ இல்ல ஜாய் இது ஜாய் பாரு, எம்மா தூரம் தெரிஞ்சு வச்சுக்கிறா பாரியா, இங்க வந்து விட்டு வச்சுக்கிறாயா.
அது பேசன்றான்.
ஆ பேச்சுனா தான் டபரா ஆகட்டும். பாக்குறவங்கன்னா சொல்லுவாங்க.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
ஐயோ ஐயோ
வா போடா வா. டேய், மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாதிரி அலையிறான்டா அப்படியே.
நான் ஒரு லேடிஸ் தானே, லேடிஸ் தானே.
லேடி லேடிஸா இருந்தாலும் ஒரு ரீஜன் தான் வரணும், ரீஜன் தான் வரணும்.
ஆ நீ பேசுறது எல்லாம் எனக்கு காது கே
ஏய் டீசென்ட் டீசென்ட் பேரு.
சரி சரி விடு.
பேசுறது எனக்கு காது கேக்குதுடா.
கேக்குதா?
ஏன் பேசுனா நான் கேட்டுக்க மாட்டேன். வாய் ஆ பாசமா இதான் சாக சரி பாக்குறியா?
போடா.
ஏய் அதான் பாரு.
இல்லம்மா.
வாமா ஆமா, நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
இல்ல கவராதப்பா, என் அக்கா வச்சு வந்திருக்க, என்னத்தா இருக்க போறான்னு தெரியாது.
என்ன ஒக்கா வேற வந்துக்கிறாங்க. ஒக்கா கூப்பிடு கூப்பிடு.
ஆமாய்யா,
யாரு எங்கம்மாவா? வாமா.
வணக்கம் சித்தப்பா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பா இருநூறு ரூபாய் சம்பளம் ஏத்துங்க, இருநூறு ரூபாய் ஏத்துங்க.
தருமா தர.
என்ன மருந்து வந்துக்கிறான் பாரு.
இருநூறு ரூபாய் ஏற்றி கொடு, நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் அவர் எடுத்துக்கினா அஞ்சு ரூபாய் என்கிட்ட கொடுப்பாரு.
ஏய் யார் அவன்?
ஆ வாமா சொல்லுமா.
வணக்கம் சித்தப்பா.
என்ன உன் போராட்டம்?
என்னடா என்ன?
கம்முனு இருக்க மாட்டேங்கியா? காவல்காரன் போய் சித்தப்பா சித்தப்பா நீ.
டேய், நான் யார்? ஒரு நாட்டு இளவரசர், யாரும் ஒரு சாதாரண காவல்காரன். உன்னை பார்த்து என்ன கூப்பிடுற?
அந்த குழந்தை ஏதோ பேச வந்து கம்முனுக்குறியாங்கண்ணா. சொல்லு ராஜா.
ஏய் என்ன?
அம்மா இந்நேரம் வரல நீயா சித்தப்பான்னு கூப்பிட்ட?
ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்கிறீங்களா மாட்டேன் நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏன்
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
இல்ல நாங்க அட்டி பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
விநாயகர் பெருமானே, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
வா, யாருக்கு என்ன கூலி கொடுப்பியோ, என்ன தொழில் செய்யறாங்களோ அது மாதிரி கொடுப்பா.
ஏய் சொல்லி விடு வாங்க.
என்ன கம்னிருமா?
ஏய் கம்மிடுறா.
ஏ கம்முன்னு
ஏய் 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 டேய்,
ஏய் அக்கா கொடுக்க.
என்ன?
ஊசி தானே போட்ட, கம்முன்னு என்னத்துக்கு அழுத்துக்கிறா? இல்ல நான் என்ன சொல்றேன்,
டேய் மவனே,
யார் அது?
முந்த நேரத்து எங்க அக்கால தான் எங்க அக்கா முந்த நேரத்து சாணி வரலான்னு பூரா மாடு பிடிச்சி கட்டிக்குதுங்க.
ஆ
ஐயோ ஐயோ ஐயோ,
இது
ஹாஸ்பிட்டல் கூட்டு போறான்னு பாத்துங்க, கூட்டு மாதிரி ஊசி போடுற கம்முன்னா சென ஊசி போட்டுருக்காங்க.
சரி கடவுளே, ஏடா
ரெண்டு மாடு மூணு மணி கூட போறலாம்.
ஐயோ, குழந்தை பிறகுமா கண்ணு ஊட்டி பிறகுமாடா?
நீ அது யாரு தெரியும்?
அது அப்புறம் கூடு குடி போறா?
நீங்க தான் போய் ஹாஸ்பிட்டல் போய் மாத்திரை வாங்கி வந்தேன். நான் பார்த்தேன் லட்சுமி லட்சுமி மெடிக்கல் நான் தான்.
பக்காவா இது பார்த்து வரும்போது பார்த்து பார்த்து நாங்களும் ஆஸ்பத்திரி.
ஆமா அவங்க அக்கா தான்.
போடு போட்டு கவுரு மெடிக்கல் பாயா.
நாய் அலையிற மாதிரி அலைஞ்சுக்கிறேன்.
வாராஜா வாமா.
ஏ மேல கை வைக்கிற ஏய் அறிவில்ல உனக்கு, புத்தி இல்லை உனக்கு.
வாங்கடா செல்ல குட்டிங்களா. ஏய் என்ன என்ன?
ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து மேல கை வைக்கிறான்.
ஐயோ நீங்களா லேடிஸா?
டூப்ளிகேட்டா நாங்க
நாங்க ஒரிஜினல் இல்லையா?
ஒரிஜினலா டூப்ளிகேட்டான மூணாவது வருஷம் பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இதுதானே கொள்ள பையன் உன்னை வீட்டு பக்கம் சேகத்துல வாசப்பில்ல தொடப்பு கட்ட போட்டு வச்சுட்டே இருக்கும்.
ஐயோ வடிவேலுக்கு பொம்பளை மாற மாரி நாட்டு சிறப்பா இருக்கணும்.
நாட்டு வேறு சிங்கமா இருக்க வேண்டும்.
ஆமா.
ஏதோ நினைக்கிறேன் என மறக்கிறேன்.
ஏய் யாரா லைட் பாடுறா? ஏய் லைட் ஆஃப் பண்றா, கண்ணு மூடுது.
ஆ ஏதோ நினைக்கிறேன் இவரவில்லை இவரவில்லை உங்ககிட்ட ஒன்னே சொல்லணும். ஏ ஏதோ நினைக்கிறேன் என்ன மறக்கிறேன்.
ஏய் லைட் ஆஃப் பண்றா, லைட் ஆஃப் பண்றா, மண்டி ஓட்டுருவேன், கண்ணு மூடுறா.
காதல் காதல் அன்பே ஏதோ நினைக்கிறேன் என்ன மறக்கிறேன். அடி ராக்கம்மா பிள்ளாக்கி பேசு அன்பே அண்ணாத்தாடுரா ஒத்திக்கோ ஒத்திக்கோ நாத்து வேங்கதான் ஒத்திக்கோ ஒத்திக்கோ.
உன்னை சுத்தி பார்த்தால்
அன்பே அன்பே,
உன்னை விட யாரும் இல்லை, உலகில் உந்த பேரும் இல்லை, உலகத்தில் நீ நம்ப ஒரு கோடி.
நீ வரவில்லை, நீ வரவில்லை,
வரடா
உன்னை உன்னை சொல்லணும். ஆ ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறக்கிறேன்.
ஆட்டமா அபாரம்.
அம்மா தமாரம் போங்க போங்க அடுத்து அடுத்து
வாழ்க வாழ்க வாழ்க.
வந்தா போ. ஏய் ஆய் வந்தா போய் நீ. ஏய் நாட்டு ஆய் வாயில கம்மியாட்டி முண்டா. என்னடா நாய் ஆய் கேக்குறான் அவன்? ஆளு கணமாக்கறல அவனுக்கு அப்பா அப்பா ஆய் அரை லிட்டர் வாட்டர் can எடுத்துட்டு ஓடிக்கிறான்.
ஏய் எந்த ஆய் சொல்லிங்கிறா?
ஆ ஓ ஹாய்.
அவன் அந்த ஆய் சொல்லிங்கிறாடா. ஏய் ஒரு சீனா, ஏய் I am China யார்?
ஏய் யாரு வா இவன் சீனா, இவன் சூனா பணா. சூனா பணா தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா, சூ சூ சுப்பையா பாத்துவேன்.
ஏய் this is my dance program.
ஆமா, தீசு மோசி டான்ஸ் ப்ரோகிராம். யார் வா? This is dance program. Purattasi Purattasi Aippasi Karthigai Margazhi Thai.
ஏய் this is a dance program. God is a Kali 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 Kali.
ஆத்தா பல்லுகாவா திருப்பழ தராங்க பாரு, வாங்கிக்குமா.
உலகம் வலகம் எங்க கொடுக்குறேன்?
ஆத்தா மலை ஏறினாளா?
அடி தேவடியா உங்களை கொலை பண்ணிடுவேன். ஏய் பூங்கானத்தம்மா திருவிழா.
ஏய் பூங்காவனத்தம்மாள் திருவிழா. அம்மா நாயில போய் நாயில போய்.
சரி அதெல்லாம் விடு. இலவசம் எழுவர் இல்லை புரியாத கோயில்சாமி கிடையாது, நாய் சாமி தலை கிடையாது, தலை கிடையாது. வாந்தி பேசியது கந்தசாமி. அவர் சாமி சிரிக்கார Kandasamy, Munsamy, Narayanasamy.
This is a Karuppusamy, Negro man, black man.
Bye bye.
கை கை ஊத்துற கை காமிச்சுக்கிறான் பாரு.
யார் தெரியுமா?
யாரா பேத்தியா?
என் பேத்தி.
கலர் செட்டால மூஞ்சி தோல் வச்சுக்கணுவா. வெள்ளை பெயிண்ட் அடிச்சா கூட கரையான் தானே இருப்ப நீ.
Hey, this is my dance program Bharatanatyam. ஏய், உங்க அம்மா பலநாட்டியம் இல்லடி, பரதநாட்டியம்.
மின்சார கண்ணா.
மாலை அச்சுனா வாயில பல்லு மட்டும் கொட்டி போடுவோம்.
நம்ம நாட்டு நாட்டு வந்து காக்கா வலிப்பான்.
சீனாவில் இவனுங்க இந்த டிக்கி போட்டு
டிக்கி போட்டு நாடுற பூஜா பருதல்.
என்ன கோயில்ல சுண்டல் தள்ளு தரமே
ஏய், தமிழ்நாட்டில் பாரம்பரியமான நாட்டியம் Bharatanatyam, classical dance, your western dance. ஏய், என்னடா டான்ஸ் ப்ரோகிராம் ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஏய் டேய் டேய் ஏண்டா சீனா பாஸ்ல வந்து உன்னை பார்த்து பாடுன்றானவா?
யார் பாடு? வாத்தா நீ பாடு, உங்க பாடு, உங்க பாடு, யாரு வந்து பாடுன்ற? சீனாவில இருந்து வந்து என்ன பாடுன்றா? நானா பாடு?
நான் பாடா இலவச பாடா தளபதி பாடா கம்பெனிலே இருக்கிறதுலே சுத்தமான பாடு உக்காந்துக்கிறான்.
ஆமா, சுத்தமான பாடு இல்ல, நீக்ரோ பாடு, பிளாக் பாடு. ஏய், வாய முடிக்க லைட்ட போடு.
ஏய் ஏறவன் மாபெரும் சபை
கூட்டம் பாத்தியா?
மக்கள் தலையா வெள்ளமான்னு தெரியல, அந்த அளவுக்கு அமர்ந்திருக்காங்க.
ஆமா பாட
இவ்வளவு பெரிய சபையில
ஒரு இளவரசரை பார்த்து பாடு சொல்லலாமா?
ஏண்டா டேய், அவர் யார்?
வா வா வா.
நம் நாட்டின் போர்ப்படை தளபதி. தளபதி என்று பார்வன மாபெரும் சபையில என்னடா பேசுறாங்க?
ஆபரேட்டர் நீ கேள. உஷார் ஆயிட்டான்டா அவன். உஷார் ஆயிட்டான், உஷார்.
ஏய் கேட்காத தாத்தாரு.
Yes, yes, this is operated பாடு.
ஏய், யாடிவா?
ஆம்பளை பாடு கேளுமாமா கம்முனு இரு.
எல்லாரையும் பாடு பாடுங்க.
சரியா, அதெல்லாம் ஒரு சீனா வந்து தமிழ்நாட்டு நேத்துக்கு வந்தா. ஏய், உங்க அம்மா தாலியாரு சொல்றீ.
ஆமா, நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரே வழியா கத்துக்கணும், உடம்பு டேஞ்சர் ஆயிடும். Over of danger.
சரியா, சீனா வந்து வந்தீங்க, தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணீங்க? கேரளாவா? ஒரு ஒரு எல்லாம் இந்தந்த பேச இந்தந்த பேச
எங்க எழுநீர்?
எங்கடா இருக்குது எல்லையே?
ஏய், அங்கே நான் எழுதிற
கோகனட் கோகனட்.
ஆமா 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 ஆமா.
ஏய் போய் போய்
டேய், காலையில ஏன் தெரியாது போறாடா.
ஏன்டா
ஒரு கரமா அந்த புளியா காட்சி பேசுறது கூட புரியும் போல. பேசுறது ஒரு கரமா இருந்தா புரியும்.
அவளை ஏன்டா இட்டுன்னு தாக்கறதில்ல?
சரியா, யாருன்னா சண்டைக்கு சண்டைக்கு வருவாங்க, நான் தமிழை கத்தார போறேன். கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சுக்கிறியா? பரவாயில்ல. சரியா, முதல்ல பாரு பிள்ளையார் சுழி போடணும்.
பலாச்சொலை இல்லம்மா, முந்திரி கொட்டை. ஏ முந்திரி கொட்டை இல்லடி, பிள்ளையார் சுழி. இன்று இந்த வாங்க.
என்னடா பண்றது? சரி, அது வாயில் வரியா? முதல் வார்த்தை கழுத்துக்கா அண்ணன் கூட தூக்கிக்கணும் வா. என்ன வாட்டி சார்? ஏ யாரியாவே முதல் வார்த்தை. உங்க அம்மா ஸ்பீக்கிங், உங்க அப்பா ஸ்பீக்கிங். போடுறதோ கும்மூர் கஞ்சி காசுவாங்க. அது மாதிரி மேல அப்படி இல்லடி, நல்லா டெரரா ஒரு கம்பீரம்.
அடுத்த நிமிஷம் கரும்பு தோட்டத்தில் தான் இருப்பேன். அவளை தூக்கி போய் உதறி ஏற்றுவாங்க.
ஏண்டா ஏதோ துணிக்கு சத்தம் கேக்குது.
யார் துணி கிழியுத?
ஆன்லைன்ல புக் பண்ணி எடுக்காது. டவுஸ் டவுஸ் தான் கிழிஞ்சு போச்சு. ஸ்டார்ட்.
டாடி மம்மி வீட்டில் இல்ல.
நேரம் போய் சொருக்கி இருப்பாடா. ஏய் குர்ரா குர்ரா தம்பி.
ஏ daddy mummy daddy mummy. Song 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 song. Hey hey
ஏய் போடா உள்ள.
அளவாட உடம்புக்காரி அளவெல்லாம் கொழுப்புக்காரி
ஏய் டாடி மம்மி, டாடி மம்மி.
ஏய்.
ஹே ஹா ஹே ஹா.
வியாபாரி பார்த்தானே, கைக்கு வைரம் போல என்று தூக்கி போட்டானே. அழகான சின்ன பாப்பே, வைக்காத எனக்கு ஆப்பே. அழகான சின்ன பாப்பே, வைக்காத எனக்கு ஆப்பே. கொஞ்சம் மழையா இருக்கிறவன்
டாடி மம்மி, டாடி மம்மி.
நாங்களாம் பார்த்தாலே கிடையாது. ஐயா.